Hello friends, welcome to my channel. நாம் இந்த வீடியோவில் பிப்ரவரி மாதம் 13ஆம் தேதி கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள அணைகளின் நீர்மட்டத்தின் நிலவரம் பற்றி பார்க்க போகிறோம். பேச்சிப்பாறை அணை. அணையின் மொத்த கொள்ளளவு 48 அடி. தற்போது நீர்மட்டம் 33.4 அடி. அணையின் உள் வரவு வினாடிக்கு 334 கன அடி. அணையின் வெளியேற்றம் வினாடிக்கு 692 கன அடி. பெருஞ்சாணி அணை. அணையின் மொத்த கொள்ளளவு 77 அடி. தற்போது நீர்மட்டம் 38.65 அடி. அணையின் உள் வரவு வினாடிக்கு 176 கன அடி. அணையின் வெளியேற்றம் வினாடிக்கு 400 கன அடி. சிச்சார் 1 அணை. அணையின் மொத்த கொள்ளளவு 18 அடி. தற்போது நீர்மட்டம் 7.48 அடி. அணையின் உள் வரவு வினாடிக்கு 167 கன அடி. அணையின் வெளியேற்றம் வினாடிக்கு 200 கன அடி. சிச்சார் 2 அணை. அணையின் மொத்த கொள்ளளவு 18 அடி. தற்போது நீர்மட்டம் 7.57 அடி. அணையின் உள் வரவு மற்றும் வெளியேற்றம் கிடையாது. பொய்கை அணை. அணையின் மொத்த கொள்ளளவு 42.65 அடி. தற்போது நீர்மட்டம் 15.3 அடி. அணையின் உள் வரவு மற்றும் வெளியேற்றம் கிடையாது. மாம்பழத்துறையாறு அணை. அணையின் மொத்த கொள்ளளவு 54.12 அடி. தற்போது நீர்மட்டம் 44.13 அடி. அணையின் உள் வரவு மற்றும் வெளியேற்றம் கிடையாது. முக்கூடல் அணை. அணையின் மொத்த கொள்ளளவு 25 அடி. தற்போது நீர்மட்டம் 8 அடி. அணையின் உள் வரவு மற்றும் வெளியேற்றம் கிடையாது. இதே போல் நம்மளோட சேனலில் டெய்லி தமிழ்நாட்டில் உள்ள கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள அணைக்கட்டுகளின் நீர்மட்டத்தின் நிலவரம் பற்றி வீடியோஸ் அப்டேட் பண்ணுவோம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுடுங்க. வணக்கம்.